இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, ப சோறு, பழைய சாதம், இது எல்லாமே உடம்பை பயங்கரமாக சூடாக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி இதை சாப்பிட்டீங்கனாலே, சோறு சாப்பிட்டீங்கனாலே வந்து பார்த்திங்கன்னா உடம்பெல்லாம் பயங்கரமாக சூடாகும். அதனால் இந்த மலிவான உணவுகள்னு நான் எதெல்லாம் சொல்கிறேனோ அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். தவிர்த்து விட்டு நீங்கள் உங்கள் உணவு முறையை மாற்றும்போது உடம்புல வந்து சூடு குறைஞ்சிரும், சூடு தணிந்து விடும். அதனால் உடல் சூடுக்காக நீங்கள் மருந்துகளை சாப்பிடுவதை காட்டிலும் உணவு முறையில் மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். செலவே இல்லாத ஒரு வைத்தியம் இது. நீங்கள் மருந்தெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு வந்து நிறைய காசு போட வேண்டியிருக்கும். அது ஆங்கில மருத்துவம் ஏற்படுத்தி சாப்பிட்டீங்கன்னாக்கா உடல் சூடு அதிகமாக இருக்குது, அதுக்காக ஆங்கில மருத்துவத்தை சாப்பிட்டீங்கன்னா அதோட பக்க விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவத்துக்கு போனீங்கன்னா அது வந்து மாதத்துலேயே அவங்க நாலாயிரம் அஞ்சாயிரம்னு சொல்லி பத்து மாதத்துக்கு மருந்து சாப்பிடணும்னு சொல்லி உங்கள்கிட்ட நிறைய பணத்தை பிடுங்கிடுவாங்க. அதனால் உணவு முறையிலே நமது உடலில் உடலில் உள்ள உள்ள வெப்பத்தை வந்து எளிதாக தணித்து விடலாம். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நாம் உண்ணுகிற அந்த தவறான உணவு பழக்கத்தை, அந்த மலிவான உணவுகள் இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, பேக்கரி உணவுகள், இந்த மாதிரி மலிவான உணவுகள்லாம் இருக்குல்ல, பப்ஸு, சமோசா, பஜ்ஜி, இதெல்லாம் அந்த மலிவான உணவுகளை சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, முட்டை, பால், மோர், தயிர், கிழங்கு வகைகள், கீரை வகைகள், கீரை கூட்டு, கீ கிழங்கு வேக வைக்கப்பட்ட கிழங்குகள், பருப்பு வகைகள், பயறு வகைகள், இந்த மாதிரி கடலைகள், இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, உங்களுக்கு வந்து உடல் சூடு அப்படியே தணிஞ்சிரும். அப்படியே வந்து உடல் சூடு என்பது உங்கள் உடம்புல ஏற்படவே ஏற்படாது. அப்படி நான் சொல்கிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுட்டே வர்றீங்க, ஒரு நூறு நாள் சாப்பிடுங்க. திடீர்னால ஒரு நாள் நீங்கள் சோறு ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா அது உங்களுடைய பழைய உணவு முறையாக இருக்கிறது. அந்த மலிவான உணவுகள் நான் சொல்கிற இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, பழைய சாதம், பிரியாணி, இதெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். திடீர்னால ஒரு நூறு நாள் கழித்து என்ன ஆகும்னா உடம்பு அப்போ தான் டக்குன்னு சூடாகும். அப்போ தான் தெரியும், ஓஹோ உடல் சூடுக்கு என்ன காரணங்கிறது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த அனுபவத்தின் மூலமாக தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். உடல் சூடுக்கு உடல் சூடை தணிக்க வேண்டும் என்று நான் மலிவான உணவுகளை விடவில்லை. ஆனால் மலிவான உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு மலிவான உணவுகளை தவிர்த்து விட்டு மாற்று உணவுகளுக்கு நான் பழக்கமாகிவிட்டு மீண்டும் வந்து மலிவான உணவுகளுக்கு நான் மீண்டும் திரும்பி பார்க்கும்பொழுது அந்த உடல் சூடு அப்படி ஏற்படுகிறது. அந்த சோறு, பூரி, பொங்கல் அல்ல தோசை இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு அந்த அளவுக்கு ஒரு அனலாக மாறிவிடுகிறது. ஒரு அனல் அனலாக ஒரு மாதிரி ஒரே அனலாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வேர்த்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு அவ்வளோ வெப்பமாக மாறிவிடுகிறது. அப்போ அதுதான் நோய்களுக்கு காரணம். உடல் வெப்பம்தான். உடல் வெப்பம் அளவுக்கு அதிகமாக போகும்போது உடல் உள்ளுறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்யாது. அப்போ ஒழுங்காக வேலை செய்யாத போது நிறைய தடைகள், செரிமான கோளாறு ஏற்படும், நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதுவே நோய்களுக்கு காரணமாக அமைகிறது. எப்படி இவங்க வந்து இந்த மாதிரி மலிவான இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்டுட்டு எப்படி அது அதோட கொடுமையை நீங்கள் எப்போ உணர முடியும் அப்படின்னா, ஒரு நூறு நாளைக்கு நீங்கள் மலிவான உணவுகளை தவிர் சாப்பிடுவதை தவிர்த்து விட்டு மாற்று உணவுகளுக்கு நீங்கள் பழக்கமாகுங்கள். பழக்கமாகிட்டு ப பழக்கப்படுத்திட்டிங்கன்னா அப்புறம் மலிவான உணவே நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. அந்த அளவுக்கு மோசமான தன்மை இதில் இருக்குது. ஒரு அது உடம்புக்குள்ளே போய் ஒரு நோய்களை ஏற்படுத்தி சீக்கிரமே ஆளை கொன்று விடக்கூடிய தன்மை அந்த உணவுகளுக்கு இருக்குது. சீக்கிரமே ஆட்களை வந்து அதை சாப்பிடக்கூடிய மலிவான உணவுகளை உண்ணுகிறவர்களை சீக்கிரமாகவே சாகடிக்கிறக்கூடிய தன்மை அது நீங்கள் உணரலாம். ஒரு மரணத்தை மரண அச்சுறுத்தலை உணரலாம் உணரலாம். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இருக்குல்ல, பிரியாணி இந்த மாதிரி சாப்பிட சா எப்படி இவங்க அது வந்து சாப்பிட்டே இருக்காங்க, முழு நேர உணவாக எப்படி இதெல்லாம் இவர்களால் சாப்பிட முடிகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த அபாயத்தை நீங்கள் எப்போ உணர்வீங்க அப்படின்னா, ஒரு நூறு நாளைக்கு நீங்கள் மலிவான உணவுகளை சாப்பிட்றத தவிர்த்து விடுங்கள். மலிவான உணவுகள்னு நான் எதெல்லாம் பட்டியலிடுகிறேனோ அதெல்லாம் தவிர்த்து விட்டு மாற்று உணவுக்கு போங்க. போயிட்டு நூறு நாள் மலிவான உணவுகளை நீங்கள் சாப்பிடாதீங்க. ஸோ அதன் பிறகு மலிவான உணவுகளை ஒரு நூறு நாள் கழித்து சாப்பிட்டு பாருங்கள், ஒரு அஞ்சு நாள். அப்போ உடம்பு ஏற்படு உடம்பில் ஏற்படுகிற அசௌகரியத்தை உணர்வீங்க. உடம்பு அவ்வளோ அனலாக இருக்கும், ஒரு அவ்வளோ சிரமமாக இருக்கும். உடம்பே வந்து ஒரு குப்பை தொட்டி மாதிரி மாறுவதை நீங்கள் உணர்வீர்கள். இதையா நம்ம இவ்வளோ நாள் சாப்பிட்டுட்டு இருந்தோம், இந்த மக்கள் இதையா சாப்பிட்டுட்டு இருக்காங்க, மூன்று வேளையும் இதை எப்படி தான் இவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு அப்போ தான் அதோட அபாயத்தை, அது எவ்வளோ ஆபத்து நிறைந்த உணவுகள் என்பதை நீங்கள் அப்பொழுது தான் உணர்வீர்கள். அதை உணரணுன்னா உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு. மூ மூ ஒரு நூறு நாளைக்கு நீங்கள் மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஒரு நூறு நாளைக்கு உங்களால் முடியுமா? அந்த கட்டுப்பாடு, அந்த மனதிடம், அந்த மனதிடம் உங்களுக்கு இருக்கா? மன உறுதி இருக்கா? இருந்தால் அதை மட்டும்தான் உங்களால் இது குப்பை உணவு என்பதை, குப்பைகள் நாம் உண்ணுகிற உணவு இது உணவல்ல, மலிவான உணவுகள் என்பது குப்பைகள், ம ஒரு கேவலமான உணவு என்பதை அப்பொழுது தான் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அதற்கு உங்களுக்கு கட்டுப்பாடு தேவை. ஒரு நூறு நாள் மன உறுதி தேவை. மாற்று உணவுகளுக்கு பழகுங்கள், மாற்று உணவுகளை உண்ணுங்கள். உங்கள் உடம்புல உடம்பு உடல் பருமன் குறைஞ்சிரும், உடம்புல சூடு குறைஞ்சிரும், உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும், எந்த சோம்பேறித்தனம் இருக்காது, ஒரு லட்சிய உணர்ச்சியே வரும், ஒரு உங்களை பற்றியே உங்களுக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை வரும். இந்த மலிவான உணவுகள் இட்லி, பூரி, பொங்கல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை பற்றியே உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பீடே வராது, கேவலமான எண்ணங்கள் தான் வரும். மனசில் அமைதியே இருக்காது. மனசில் அமைதி இருக்கணும்னா உங்களுக்கு ஒரு உயர்வான ஒரு மதிப்பீடு தேவை. உங்களை பற்றி உங்களுக்கு ஒரு உயர்வான மதிப்பீடு தேவை. அதனால் வந்து இந்த மலிவான உணவுகளை தவிர்த்து விடுங்கள். அப்போ உடல் சூடு தானாக குறையும், உடல் ஒழுங்காக வேலை செய்யும், செலவே இல்லாத வைத்தியம். எதுக்கு இவ்வளோ ஆயிரக்கணக்கில் பணத்தை கொண்டு இந்த மருத்துவர்களுக்கு கொண்டு கொடுக்குறீங்க? அதனால் வந்து செலவே இல்லாமல் பல பிரச்சனைகளை, உடம்புல உள்ள அத்தனை நோய்களையும் குணப்படுத்த முடியும் இந்த மலிவான உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்து விட்டால்.